ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் தான் போட்டுட்ருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. நல்லா தூங்கிட்டு இருந்தேன். எந்திரிக்கிற டைம் தான் ஒரு 6 ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி எந்திரிச்சிருவேன். இப்போ என்ன பண்ண தம்பி, எப்போவுமே எல்லாம் என்ன பண்ணுவோன்னா மதியம் சாப்பிடுவோம். எங்கள் அப்பா ஒரு 1:30 2 மணிக்குள்ளே வருவாங்க. தம்பியும் வந்துடுவான்ல 12:30 மணிக்கெலாம். சேர்ந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு 3 பேருமே அப்படியே படுத்துருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஃபோனை பார்த்துட்டே படுத்துருப்பாங்க. நானும் தம்பியும் பக்கத்து பக்கத்தில் படுத்து தூங்கிடுவோம். சாப்பிட்டுட்டு ஒரு 3:30 மணிக்கு படுப்போம். 3 அப்படி படுப்போம். அதுக்குள்ளே பாப்பாவும் வந்துடுவா. எல்லோரும் சேர்ந்து அப்படியே நானும் ஹர்ஷா, அவங்க ஏஞ்சி போயிடுவாங்க. நானும் ஹர்ஷா இன்பா 3 பேரும் படுத்துப்போம். சேர்ந்து படுத்தோம்னா ஈவினிங் ஒரு 5:30 மணிக்கெலாம் ஏஞ்சிருவோம். ஆனால் அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக படுத்தேன். இன்பா தானாக சாப்பிட்றான் கொஞ்ச நாளாக, ஒரு 1 வீக்காக. ஸோ அதனால் லேட்டாக சாப்பிட்டேன், லேட்டாக தோணும். தூங்கவே ஒரு 4:30 மணிக்கிட்ட ஆகிட்டு. சரி எப்படி கண்ணை அசைஞ்சதில் நல்லா தூங்கிட்டேன். இவன் விளாண்டுட்டு இருந்தான், தூங்கலை இன்றைக்கி. பாப்பாவும் தூங்கலை, தம்பியும் தூங்கலை. 2 பேரும் இன்றைக்கி என்னன்னு தெரியல, தூங்கவே இல்லை. சரி நானும் விட்டுட்டேன். என்றைக்காவது தான் தூங்காத இருப்பாங்க, மற்ற டைம்லாம் நம்மளோட சேர்ந்து தூங்கிடுவாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தேன். தூக்கி அப்படியே அடிச்சு ஏந்திரி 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 அப்படின்னா அப்படியே தூக்கி போட்டுருச்சு. என்னடா அப்படின்னா, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏந்திரிமா ஏந்திரிமா அப்படின்னா. கடையில் உள்ள ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட மாட்டுறாங்க ரொம்ப. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மிச்சர் காராமணிலாம் எப்பயாவது தான் சாப்பிட்றாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக கொட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் அதை வாங்கி நாங்கள் வைக்கிறதில்ல. எப்பயாவது கேட்டால் மட்டும் வாங்கி கொடுப்போம் அப்படின்றதுனால கேட்டால் வாங்கி கொடுத்துப்போம். நிறைய வீணாக்குறாங்கன்ட்டு. ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சானா, மத்தியானமே பார்த்திங்கன்னா தெரியுதா, உளுந்து வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கேன். வடை போடலாம். வடையும் பாப்பாவுக்கு இந்த இட்லி சாம்பார் வைக்கிறோம்ல, வடை சாம்பாரே அது பிடிக்கும். ஸோ அதனால் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தா. டெய்லி பஜ்ஜி போட்டு கொடுத்துறது. ஈவினிங்கில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன், கேசரி இந்த மாதிரி. சரி அதையே ஒரு வீடியோவாக போடுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ தம்பிக்கு வந்து வடை பிடிக்காது, குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக போட்டு கொடுப்பேன் அவனுக்கு மட்டும். இது பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு கொஞ்சோண்டு இருந்தது. மாதம் ஒரு 4 வாங்குவேன். ஆனால் இந்த மாதம் 1 தான் வாங்கினேன், காலி ஆயிடுச்சு. பாருங்க, கொஞ்சோண்டு தான் இருந்தது. சரி அவனுக்கு பசிக்குதுன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பஜ்ஜா போட்டு கொடுத்துருவோம். அவன் சாப்பிட்டுட்டே இருந்தானா அதுக்குள்ளே டீ போட்டு கொடுத்து, டீ போட்டு கொடுத்தா வயிறு ஃபுல்லாகிடுது, ஒரு மாதிரி ஆகிடுறான். சரி பஜ்ஜாவது போட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு தான் பஜ்ஜை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் டீ போடலான்ட்டு அவனுக்கு வந்து பாருங்க வாழைக்காய் பஜ்ஜி. முட்டை இல்லை, முட்டை இல்லைன்னு சொன்னால் அழுவான். வாழைக்காய் சீவி வச்சுருக்கேன். வாழைக்காயில் போட்டு பாப்பாவுக்கு வெங்காயத்தில் போட்டு கொடுக்கணும். குழந்தைங்கனாலே இப்படி தானே, ஏதாவது ஒன்று ஈவினிங்கில் கேட்பாங்க. கேட்குறாங்க, என்ன பண்ணுறது.
சரி, அதை டெய்லி ஒரு வீடியோவாக நம்ம போட்டுடலான்ட்டு இப்போது போட்டுட்ருக்கேன். பாருங்கள், வாழைக்காய் இப்போ சீவி வச்சுட்டேன் ஏற்கனவே. அதுக்கப்புறம் தான் யோசனை வந்தது, ஒரு வீடியோவாக போட்டால் என்ன அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் பேக் கேமரா கிடையாதுங்க. ஸோ அதனால் இப்படி வச்சு தான் ஆன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இப்படி காட்டுறேன். பாருங்க, எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ஒரு வேலை முடிஞ்சிடும். நான் இதில் நிறைய போட முடியாது போல இருக்கு. மாவு கொஞ்சமாக இருக்கா, அதனால் கொஞ்சம் தான் போட முடியும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பாவுக்கு வெங்காய பஜ்ஜி தான் பிடிக்கும். அவங்க அப்பாவுக்கு வடை தான் போட்டு கொடுக்கணும். ஸோ நம்ம அதை தான் போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்கள், 4 பஜ்ஜி தான் வந்தது. பரவாயில்ல, இருக்கிறத பசிக்கு நம்ம கொடுப்போம். அப்புறம் என்ன பண்ணுறது, கடையில் போய் வாங்கிட்டு வானா ரெண்டும் போக மாட்டுறாங்க. ஏதாச்சும் போய் வாங்கி சாப்பிடுங்கன்னா, ஏந்திரி டீ போட்டு கொடு அப்படின்றான். டீ மோசமாக குடிக்கிறான். எல்லோரும் திட்டுறாங்கங்க என்ன, டீ குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. அதனால் வீட்லேயே ஏதாவது பண்ணி கொடுத்துட்றது. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு என்ன சாயங்காலத்தில் பசங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்குறது தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, பஜ்ஜி போட்டுகிட்டே இருக்கேன். பாப்பா கேசரி பண்ணு அப்படின்றா. இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிட்றீ அப்படின்றேன். அவளுக்கு கேசரி தாங்க பிடிக்கும். கேசரி போட்டு கொடுத்துட்டே இருக்கணும் அவளுக்கு அப்பப்போ. எப்படியும் மாதத்தில் ஒரு 4-5 வாட்டியாவது கேசரி கேட்பா. இங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நிறையா இல்லை, ஒரு இதில் ஒரு 4 இருக்குது. ஆனியன் பஜ்ஜி ஒரு 4-5 இருக்குது. இதில் ஒரு 4 இருக்குது. ரெண்டும் அப்படியே ஷேர் பண்ணி முட்டை பஜ்ஜி போடுமா அப்படின்றான். முட்டை இல்லை, வாங்கி வச்சுருந்தோம். இவனே ஆஃப் ஆயில் போடு போடுன்னு சொல்லி சாப்பிட்ருவான். அவன் மட்டும்தான் சாப்பிடுவான். தம்பியும் பாப்பாவும் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. நாங்களே முட்டை இப்போ சாப்பிட்றதே கிடையாது. ஸோ சட்னி கேட்பான், எப்பயாவது கேட்பான், சட்னி கொடுமா அப்படின்னு கேட்பான். அதனால் நம்ம பண்ணலை. பசிக்கு கண்டிப்பாக கடகடன்னு சாப்பிடுவாங்கல்ல. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்து பண்ணி கொடுங்க. ஏன்னா கடையில் வாங்குறத விட வீட்டில் இருக்கிறத செஞ்சு கொடுங்க. நான் டெய்லி செஞ்சுருவேங்க. அம்மா அதுக்கு சொல்லுவாங்க, அதான் முன்னாடி சொன்னேன்ல, டெய்லி நீ பண்ணுறடி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இல்லை, அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் அப்பயும் அப்படி தான் பண்ணுவேன். பஜ்ஜி போடுவேன், அப்புறம் நூடுல்ஸ், ஆனால் அது நல்லது கிடையாது, எனக்கு அது ஒரு நாள் பண்ணி கொடுப்பேன். அடுத்து வடை இந்த மாதிரி சுடுவேன்.
அப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் உரப்படை இருக்குல்ல, அது நான் சூப்பராக பண்ணுவேன். அது ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. அது எல்லாமே பண்ணுவேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று. தம்பிக்கு எல்லாம் பிடிக்காது, கொஞ்சம் ஏதாவது ஒன்று தான் சாப்பிடுவான். சரி, அவனுக்கு பிடிச்சதை ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கணும்னு நான் அந்த வடையே சாப்பிட மாட்டான். உளுந்து வடை இருக்குல்ல, சுத்தமாக சாப்பிடவே மாட்டான். அதுக்கு நான் என்ன பண்ணலான்னு ஐடியா போட்டேன். ஏன்னா அவனுக்கு வந்து வெங்காயம் பிடிக்காது. சரி, அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். வெங்காயத்தெல்லாம் போடாமல் மிளகு மட்டும் நிறைய போட்டு குட்டி குட்டியாக உருட்டி போட்டு கொடுப்பேன். குட்டியாக இருக்குடி, அழகாக இருக்குடி, சாப்பிட்றீன்னு சொல்லுவேன். நான் போட்டு அதை ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் போடுறேன். அதை உடனே சாப்பிட்ருவான். இந்த மாதிரி அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யணும்னு தோணும். பாப்பா எதுனாலும் சாப்பிட்ருவா. சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொன்னோன்னா பாப்பா அழகாக சாப்பிட்ருவா. ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பஜ்ஜி. பாருங்க, தெரியுதா? சட்னி தான் வைக்கல. கொஞ்ச நேரம் சாம்பார் வடை போடுவேன். அதை ஒரு வீடியோ போட்டுடலாம் நம்ம. ஏன்னா டெய்லி நான் ஸ்நாக்ஸ் போட்டு தான் இருக்கேன். சரி, அதையும் ஒரு வீடியோவாக போடுமே அப்படின்ட்டு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் இன்பாவை நல்லா கடி தங்கப்பிள்ளை, நல்லா கடி, பச்சை சரியாக போயிடுமாடி, உட்காந்து சாப்பிடு.
இருக்கு. செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
நல்லா கடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பஜ்ஜி சாப்பிட போகிறோம். டாடா, பாய்.